மேலேந்தல் மாணவர்கள் டாஸ் போட்டாச்சு. இந்த ஆப்பு முடிவு ஒத்துழைப்பு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்படும்.
அண்ணே வந்திருக்க மணிக்கு கவனத்திற்கு, இந்த ஆட்டம் முடிகிறதுக்குள்ள என்ட்ரன்ஸ் பண்றாங்கன்னா பண்ணிக்கங்க. அது பக்கத்தூரா இருக்கட்டும் இல்ல வெளியூரா இருக்கட்டும். இப்ப பதிகிறவங்க பதிஞ்சுக்கோங்கண்ணே. இந்த ரவுண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பான முறையில் நடுவர்கள் தீர்ப்பு, கமிட்டி தீர்ப்பு, என்ட்ரன்ஸ் வாங்கப்பட மாட்டாது. அது பக்கத்தூரா இருக்கட்டும் இல்ல அசல் ஊரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இதான் இறுதி தீர்ப்பு. இந்த ஆட்டம் முடிகிறதுக்குள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்திருக்க அணியினர் கட்ட முடிந்தால் கட்டிக்கொள்ளுங்கள்.
Point for Alangulam. முதல் வெற்றி புள்ளி ஆலங்குளம் அணியினர் பெற்றுள்ளார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அருமை அருமை, கைதட்டுங்க வீரர், கைதட்டுங்க. அருமையான பாயிண்ட் ஃபார் ஆலங்குளம்.
மேலேந்தல் மாணவரணி பிவிஆர் பிரதர்ஸ் மீனாட்சிபுரம். இந்த மேட்ச் தகுதி நேரம் மாற முன்னாடி நீங்க வெயிட்டு போடுறதுக்கு வந்திருக்கணும். இல்லைன்னா வருத்தப்படுற மாதிரி விதிமுறைகள் மாற்றி அமைக்கப்படும். நாயக்கன்பட்டி KMA Saravana brothers. அதனைத் தொடர்ந்து பதிவு செய்த அனைத்து அணிகளும் இடைமேடை நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அண்ணே, நீங்க போஸ்ட்லேயே ஓட்டுருவீங்க. இரண்டாம் சுற்று ஆட்டங்கள் அனைத்தும் குலுக்கல் முறையில நடைபெறும். அதனால வெயிட்டுக்கெல்லாம் வேலையே கிடையாது. நாங்க க்ளோஸ் பண்ணோம்னா க்ளோஸ் பண்ணாதான். இடையே ஓப்பன் டிக்ளரேஷன் தான் நடுவர்கள் முன்னிலையிலே 65,900 என்ற முறையிலே நடைபெற்றுக் கொடுக்கிறது.
இந்த மாபெரும் கபாடி போட்டி சிறப்பாக நடைபெறுவதற்கு நீண்ட நாட்களாக கடும் உழைத்துக் கொண்டிருக்கும் அருமை அண்ணன் ஞானப்பழம் அவர்களை மேடைக்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
அருமை நண்பர் வேல்முருகன் அவர்களின் தந்தை ஞானபலம் அவர்கள் ஐயா அவர்களை விழா மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
அண்ணன் அண்ணன் அவர்களை
அப்ப நீங்க மேல வந்துருங்க, மேடைக்கு வாங்கப்பா.
நமது ஆவரங்காட்டு கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் கபடி வீரர் அழகுபாண்டி மேடைக்கு வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அழகுபாண்டி அவர்கள் மேடைக்கு வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
மாணவரணி மேலேந்தல் வந்தானே பிவிஆர் பிரதர்ஸ் மீனாட்சிபுரம். இது உங்களுக்கான இறுதி கட்ட அழைப்புனே. அப்புறம் உங்களை வெற்றி பெற்றா சொல்லிடுவோம். மைக்கில் சொல்றதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவோமே. இந்த பகுதி நேரம் ஆஃப் டைம் விசில் பண்ணிட்டாங்கன்னா அப்பா சேர் வாங்கி கொடு. அங்க மீனாட்சிபுரம் இது உங்களுக்கான இறுதி கட்ட அழைப்பு. நாயக்கன்பட்டி KMA Saravana brothers அண்ணே உங்களுக்கு இரண்டாம் கட்ட அழைப்புனே. பதிவு செய்த அனைத்து அணிகளும் வெயிட் போட வந்துருங்க, டிலே பண்ணாதீங்க.
அடுத்து ஆடவிருக்கும் அணியினர் தங்கள் அணியை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆலங்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அண்ணே மைக்கில் நான் சொல்றது புரியுதா?
போட வராத அணியினர்
இரண்டாம் சுற்று ஆட்டங்கள் குலுக்கல் முறையிலே நடைபெறும். சப்போஸ் ப்ரீ குவார்டர் ஃபைனல் வந்துச்சுன்னா விழாக்குழுவுக்கு எந்த அணி ஒத்துழைப்பு கொடுத்தாலும் அவங்களுக்கு தான் பை கொடுப்போம்.
பாயிண்ட் ஃபார் ஆலங்குளம் அணியினர்.
லேட்டா வர டீமுக்கு கண்டிப்பா பை கொடுக்க மாட்டோம். அண்ணே நாயக்கன்பட்டி உங்களுக்கு ஆப்போனன்ட் வந்தானே வெயிட் போடானே.
திருப்புவனம் புத்தூர் அணியினர் திருப்புவனம் புத்தூர் அணியினர் தங்களுடைய முதல் புள்ளியை தொடங்கியுள்ளார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
நாயக்கன்பட்டி
தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டத்தில் ஆலங்குளம் அணியினர் 4 புள்ளிகளும் அதனை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கும் திருப்புவனம் புத்தூர் ஒரு புள்ளியும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
PVR brothers Meenakshipuram இது இறுதி கட்ட அழைப்பு. ஆப் டைம் மாத்த போறானே, கண்டிப்பான முறையில் உங்க வாய்ப்பை இழந்துருவீங்களே. உறவினர்கள், நண்பர்கள், உங்களுக்கு தோழர்கள் கமிட்டிகளே இருந்தாலும் அவங்க சொன்னா கண்டிப்பா நடுவர்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க. இந்த ஆட்டம் முடிந்தவுடனே முதல் சுற்றில் அனைத்து போட்டிகளுக்கும் இடைமடை நிறைவு செய்யப்பட்டது. கண்டிப்பான விளையாட்டுக்கான வாய்ப்பை நீங்கள் இழந்து விடுவீர்கள். குறிப்பிட்ட விதிமுறைகள் கண்டிப்பான முறையிலே ஃபாலோ பண்ணப்படும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. PVR brothers Meenakshipuram இது இறுதி கட்ட அழைப்பு. ஆப் டைம் விசில் பண்ணிட்டாங்கன்னா நீங்க வரவே வேணாம், உங்களுக்கான அமௌண்ட் ஜிபேல வந்துடும். அணி தலைவரால் இந்த தகவல் சொல்லிட்டு போங்க தம்பி, இல்லைன்னா கண்டிப்பான முறையில முடிவுகள் எடுக்கப்படும்.
வீரர்கள் கைவிட்டுங்கப்பா, வீரருக்கு உற்சாகப்படுத்துங்க வீரர்களை. தேர்ட் ரைட் ஆலங்குளம் அணியினருக்கு third raid, do or die raid.
அருமை. ஆலங்குளம் அணியினருக்கு ஒரு புள்ளி.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே எடை மிஷின் வந்து கண்டிப்பான முறையில் கொடுத்து விட்டுருவோம். நண்பர்களே, நீங்க வருத்தப்பட்டு வேணாம். மீனாட்சிபுரம் இறுதி கட்ட அழைப்பு.
First time out.
அண்ணே, வந்திருக்கும் அணி வீரர்கள் கவனத்திற்கு, இந்த ஆட்டம் முடிவதற்குள் மட்டுமே நுழைவு கட்டணம் ஏற்கப்படும். அதை மீறி நீங்க எந்த ரெக்கமெண்ட் கூட்டிட்டு வந்தாலும் சரி, நுழைவு கட்டணம் வாங்கப்பட மாட்டாது என்று கமிட்டி நடுவர்கள் எடுத்த முடிவு. அவர் சொல்லிட்டாலே கமிட்டி நடுவர்கள் எடுத்த முடிவு உறுதியாயிருச்சு. இந்த ஆட்டம் முடிகிறதுக்குள்ள வந்து நுழைவு கட்டணம் கட்டுறாணி கட்டிக்க, வெயிட் போறானி வெயிட் பண்ணாலும்.
Second half time in 7-2 favor of Alangulam.
இதனைத் தொடர்ந்து ஆடக்கூடிய மீனாட்சிபுரம் மேலேந்திர மாணவரணி ஒரு பாட்டு தானே போடுவான். தம்பி மீனாட்சிபுரம் அவங்க தான் மைக்ல பேசுறேன், நீங்க வந்தது லேட்டு. இந்த மேட்ச் முடிஞ்சுன்னா ஒரு பாட்டு போடுவோம், உள்ள வரலைன்னா அந்த டீம் வெற்றி பெறதை அறிவிச்சிடும்.
Second half.
கொண்டிருக்கும் ஆட்டத்தில் ஆலங்குளம் அணியினர் 8 புள்ளிகளும் அதனை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கும் திருப்புவனம் பழையூர் அணியினர் 2 புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்து ஆடவிருக்கும் அணியினர் தாங்கள் அணியினை தயார் நிலையை படித்துக் கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Alangulam 1+2. Palaiyur second time out. Thiruppuvanam Palaiyur அணியினருக்கு. கடைசி 5 நிமிடங்கள். கடைசி 5 நிமிடங்கள். அடுத்து ஆடவிருக்கும் அணியினர் தாங்கள் அணியை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நேர காலதாமம் ஏற்பட ஏற்பட உங்களுடைய ஆட்ட நேரம் குறைக்கப்படும் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். Point for Alangulam. கடைசி 4 நிமிடங்கள். கடைசி 4 நிமிடங்கள். இரு அணியினருக்கும் கடைசி 4 நிமிடங்கள். Point for Thiruppuvanam Palaiyur. வந்திருக்கும் அணியினர் வெகு சீக்கிரமாக வந்து தாங்கள் அணியை எடை செய்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Bonus point.
Bonus point for Thiruppuvanam Palaiyur அணியினருக்கு. தம்பி பொறிச்சு விடுங்க வீரரை. Point for Thiruppuvanam Palaiyur.
Let us say only one point number 4 only out.
Right side point for Thiruppuvanam. கடைசி 3 நிமிடங்கள். இரு வீரர்கள் கவனத்திற்கு கடைசி 3 நிமிடங்கள்.
ஆலங்குளம் அணியினர் 12 புள்ளிகளும் அதனை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கும் திருப்புவனம் பழையூர் அணியினர் 6 புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
லைன் பார்த்து கீழே வர்றா பிரபு. Last 2 minutes. Chasing attend பண்ண கிடையாது தம்பி.
ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடங்கள்.
சேசிங் அட்டன் பண்ண கிடையாது. Third raid, do third raid.
Ashwin என்னடா ஸ்கோர்? 13 13-7. அண்ணே ஆபரேட்டர் அண்ணே பாட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்கண்ணே. கடைசி நிமிட ஆட்டம். அண்ணே பாட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்கண்ணே. அந்த பாட்டு முடிஞ்சவொடனே ரெண்டு டீம் வெளில இறங்கிடணும்.
அண்ணே பாட்டு போட்டு வருங்க. ASSF Thiruppuvanam Pudur Sakthi Vinayagar Thoothai.